பிரித்தானியாவில் அகதிகள் வெளியேற்றம் தொடர்பான விவாதம் புதிய சட்ட விதிகள் மற்றும் அகதிகள் வெளியேற்றத்தை அதிகரிக்கும் முயற்சிகள் மூலம் வலுப்பெற்றுள்ளது. இது சட்டவிரோதமாக நாட்டிற்குள் நுழையும் அகதிகளின் எண்ணிக்கையை குறைத்தல், சுரண்டலை தடுத்தல் மற்றும் அகதிகளுக்கு நியாயமான அமைப்பை உருவாக்குதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது. அகதிகள் அந்தஸ்தை தற்காலிகமாக்குதல், சட்டவிரோத வருகையாளர்களை உடனடியாக வெளியேற்றுதல் போன்ற கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. அதிகரிக்கும் சட்டவிரோத குடியேற்றம். பிரித்தானியாவில் சட்டவிரோத குடியேற்றங்கள் ஒரு முக்கிய சவாலாக மாறியுள்ளன. மேலும் ஒரு வருடத்தில் 43,000த்திற்கும் அதிகமான சட்டவிரோத குடியேறிகள் நாட்டிற்குள் நுழைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடுமையான புதிய விதிகள். புதிய விதிகள் சட்டவிரோத குடியேறியர்களை நாட்டை விட்டு வெளியேறுவதை நோக்கமாக கொண்டுள்ளன. அகதிகள் அந்தஸ்தை தற்காலிகமாக்குவது, சட்டவிரோதமாக உள்ளவர்களை உடனடி வெளியேற்றம் போன்றவை இதில் அடங்கும். சட்டவிரோத குடியேற்றங்களை குறைத்தல். ஆங்கில கால்வாயை கடந்து வரும் அகதிகளின் எண்ணிக்கையை குறைக்கவும் சுரண்டலை தடுத்து நியாயமான அமைப்பை உருவாக்கவும் பிரித்தானிய அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. சவால்கள் மற்றும் எதிர்வினைகள். அகதிகள் வெளியேற்றம் தொடர்பான விவாதம் அகதிகள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் புதிய விதிகள் குறித்த விவாதங்களுக்கு வழிவகுத்துள்ளது. சில சமயங்களில் அகதிகள் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு நாடு கடத்தும் நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன. பிரித்தானியாவில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு 2025 அக்டோபர் 31ஆம் தேதி வரையிலான காலத்தில் சுமார் 43,000த்திற்கும் அதிகமான சட்டவிரோத குடியேறிகள் நாட்டுக்குள் பிரவேசித்துள்ளதாக கருத்து கணிப்பு ஒன்று அண்மையில் தெரிவித்தது. தற்போது பிரித்தானியாவில் சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பான பிரச்சினை நாட்டு மக்கள் எதிர்கொள்ளும் முக்கிய சவாலாக மாறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. புதிய கருத்து கணிப்பின்படி உள்ளூரில் செல்வாக்கு செலுத்தும் முக்கிய பிரச்சனைகளில் முதல் 3 இடங்களில் சட்டவிரோத குடியேறிகள் தொடர்பான பிரச்சினை காணப்படுவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவில் தொழிற்கட்சி அரசாங்கம் சட்டவிரோத குடியேறிகளை கையாள பல விடயங்களை அமுல்படுத்தி வருகிறது. குறிப்பாக விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ள குடியேறிகளை இராணுவ முகாமிற்கு மாற்றுதல், பிரான்சுடன் போடப்பட்டுள்ள ஒன் இன் ஒன் அவுட் ஒப்பந்தம், டிஜிட்டல் அடையாள முறை இவ்வாறாக பல திட்டங்களை கையில் எடுத்துள்ளது. இருப்பினும் தற்போது வரையில் எந்த திட்டமும் கைகொடுக்கவில்லை. இது மக்கள் மத்தியில் கடும் புயலை கிளப்பியுள்ளது. மக்களின் வரி பணத்தில் புலம்பெயர்ந்தவர்களுக்கு சலுகைகளை வழங்குவதை மக்கள் வெகுவாக விமர்சித்து வருகின்றனர்.
இது ஒரு புறம் இருக்க, வரும் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் வரி உயர்வை மேற்கொள்ள அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. ஏற்கனவே வாழ்க்கை சுமையுடன் போராடி வரும் மக்களுக்கு இந்த வரி உயர்வு மேலும் சுமையாக மாறும். ஆகவே மக்கள் தற்போது தொழிற்கட்சி அரசாங்கத்தின் மீதான நம்பிக்கையை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரித்தானியா தற்போதைய புகலிடம் கோரும் அகதிகளுக்கு குறிப்பிடத்தக்க ஈர்ப்பாக இருப்பதாக தெரிவித்துள்ள பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இது ஏனைய ஐரோப்பிய நாடுகளை விட தாராளமானது எனவும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஆங்கில கால்வாயை கடக்கும் மக்களின் எண்ணிக்கையை குறைக்கவும் சுரண்டலை குறைக்கவும் நியாயமான அமைப்பை உருவாக்கவும் கடினமான விதிகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் எனவும் பிரதமர் வலியுறுத்தினார். இந்நிலையில் அகதி அந்தஸ்தை தற்காலிகமாக்குவதாகவும் சட்டவிரோத வருகையாளர்களை நாடு கடத்துவதை விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டிருப்பதாக அரசாங்கம் தெரிவித்தது. குடியேற்ற நெருக்கடிகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தொழிற்கட்சி அரசாங்கம் நவீன காலங்களில் மிகவும் விரிவான புகலிடக் கொள்கை மாற்றத்தை அறிவித்துள்ளது. இதில் அகதிகள் நிரந்தரமாக குடியேறுவதற்கான காத்திருப்பு காலத்தை 4 மடங்கு உயர்த்தி 20 ஆண்டுகளாக அதிகரித்துள்ளமையும் அடங்கும். சட்டவிரோத குடியேறிகள் மற்றும் குற்றவாளிகள் திரும்புவதை ஏற்காவிட்டால் அங்கோலா, நமீபியா மற்றும் கொங்கோ ஜனநாயக குடியரசு மீது விசா கட்டுப்பாடுகளை விதிக்கப் போவதாகவும் அரசாங்கம் அறிவித்தது. பிரித்தானியாவில் யார் வாழலாம் என்பதில் அரசாங்கத்திற்கு கூடுதல் கட்டுப்பாட்டை வழங்குவதற்காக மனித உரிமைகள் தொடர்பான ஐரோப்பிய மாநாடு பிரித்தானிய நீதிமன்றங்கள் விளக்கும் விதத்தில் மாற்றங்களை உள்துறை செயலாளர் ஷபனா மஹ்மூத் முன்மொழிந்துள்ளார். இந்த முன்மொழிவுகளின் கீழ் குடும்ப வாழ்க்கைக்கான உரிமையை நிர்வகிக்கும் மனித உரிமைகள் தொடர்பான ஐரோப்பிய மாநாடு பிரிவு 8 விளக்கத்தை அரசாங்கம் மாற்ற விரும்புகிறது. இது குடும்ப உறவுகள், பெற்றோர் மற்றும் குழந்தைகள் போன்ற உடனடி குடும்பத்தை குறிக்கின்றன என்பதை தெளிவுபடுத்துவதுடன் பிரித்தானியாவில் தங்குவதற்கு உறவுகளை பயன்படுத்துவதை தடுக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த ஆண்டின் மார்ச் மாத இறுதி வரையிலான காலப்பகுதியில் 1,10,000 பேர் பிரித்தானியாவில் தஞ்சம் கோரியுள்ளனர். இது முன்னைய 12 மாதங்களுடன் ஒப்பிடும் போது 17% அதிகமாகும். குறிப்பிடத்தக்க வகையில் சமீபத்திய மாதங்களில் வாக்காளர்களுக்கு குடியேற்றம் மிக முக்கியமான பிரச்சனையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் அகதிகளின் வருகையை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய விதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பிரித்தானியா உள்துறை செயலாளர் ஷாபனா மஹ்மூத் இந்த புதிய திட்டத்தை சமீபத்தில் அறிவித்தார். பிரித்தானியா தனது புகலிட மற்றும் குடியேற்ற கொள்கைகளில் வரலாற்றிலேயே மிக பெரிய மாற்றங்களை மேற்கொள்ள தயாராக உள்ளது. இந்த மாற்றங்களின் ஒரு பகுதியாக அங்கோலா, நமீபியா மற்றும் காங்கோ ஆகிய 3 ஆப்பிரிக்க நாடுகளின் குடிமக்களுக்கு அனைத்து விதமான விசாக்களும் தடை செய்யப்பட உள்ளன. உள்துறை செயலாளரே இத்திட்டத்தை முன்னெடுத்து வருகிறார். இந்த நாடுகள் தங்களின் சட்டவிரோத புலம்பெயர்ந்தோர் மற்றும் குற்றவாளிகளை திரும்பப் பெற மறுப்பது காரணமாகவே இந்த விசா தடை அமுலுக்கு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். பிரித்தானியாவின் விதிகளை பின்பற்றாத நாடுகளுக்கு இனி எந்த விசா சலுகையும் இல்லை. எங்கள் நாட்டில் சட்டவிரோதமாக நுழைந்தவர்களை தங்கள் நாடு திரும்பப் பெறவில்லை என்றால் அதற்கான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என மஹ்மூத் எச்சரித்தார். பிரித்தானியாவின் இந்த புதிய அணுகுமுறை டென்மார்க் பின்பற்றும் கடுமையான புகலிட கொள்கையை போன்றதாகும். இனிமேல் போர், அரசியல் குழப்பம், கலகம் போன்ற சூழ்நிலைகளில் இருந்து தப்பி வரும் புகலிட கோரிக்கையாளர்களுக்கு நிரந்தர பாதுகாப்பு அல்ல, தற்காலிக பாதுகாப்பு மட்டுமே வழங்கப்படும். இதனால் இரண்டாம் உலகப் போர் காலத்திற்கு பின் பிரித்தானியாவின் குடியேற்ற சட்டத்தில் மிகப்பெரிய மறுசீரமைப்பு நடைபெற்றுள்ளதாக கருதப்படுகிறது. இந்த நடவடிக்கை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சியின் கடுமையான குடியேற்ற கொள்கையினால் பாதிப்படைந்தது என்றும் அமெரிக்க உள்நாட்டு பாதுகாப்பு செயலர் கிறிஸ்ட் நோமென் முன்மொழிந்த திட்டத்தில் இருந்து ஈர்ப்பு பெற்றுள்ளது என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் சுற்றுலா, வணிகம், அதிகாரப்பூர்வ பயணங்கள் உள்ளிட்ட அனைத்து வகை விசாக்களும் அந்த 3 ஆப்பிரிக்க நாடுகளின் குடிமக்களுக்கு நிறுத்தப்பட உள்ளன. பிரித்தானியாவின் புதிய அகதி விதிகள் புலம்பெயர்ந்தோர் எதிர்நோக்கும் சவால்கள். பிரித்தானியாவில் அகதிகள் வருகையை கட்டுப்படுத்தும் நோக்கில் புதிய விதிகள் அறிவிக்கப்பட உள்ளன. இதன்படி குழந்தைகளுடன் கூடிய பெரிய குடும்பங்களை வெளியேற்றுவது முக்கிய பரிந்துரைகளில் ஒன்றாகும். 3000 பவுண்ட்ஸ் வரை ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு மேலும் அகதி அந்தஸ்து பெற்றவர்கள் நிரந்தர குடியிருப்புக்கு விண்ணப்பி காத்திருப்பு காலத்தை 5 ஆண்டுகளில் இருந்து 20 ஆண்டுகள் வரை உயர்த்த திட்டம் உண்டு. இதேபோல் தஞ்சம் கோருபவர்களுக்கு நிதி ஆதரவு வழங்குவதற்கான சட்டபூர்வ கடமையை நீக்கும் முன்மொழிவு அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய விதிகளின்படி வேலை செய்ய உரிமை இருந்தும் வேலை இல்லாதவர்களுக்கு எந்தவித உதவியும் வழங்கப்படாது. கூடுதலாக நாடு கடத்தப்பட்டவர்களை ஏற்க மறுக்கும் நாடுகளுக்கு விசா வழங்குவதையும் தடுக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த முன்மொழிவுகளுக்கு தொழிலாளர் கட்சியின் இடதுசாரிகள் முன்பே எதிர்த்து தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவில் அகதிகளாக இருப்பவர்களின் குடியேற்ற நிலை ரத்து செய்யப்பட்டால் அந்நாட்டில் பிறந்த அவர்களின் குழந்தைகளும் நாடு கடத்தப்படலாம் என்ற புதிய திட்டத்தை அரசு முன்னெடுத்து வருகிறது என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.